ஞாபக மறதி இருக்க ஒரு பாட்டி அவங்க பேரனை தூக்கிட்டு மொட்டை மாடிக்கு போறாங்க. மாடிக்கு போயிட்டு குழந்தைய அங்க உட்கார வச்சுட்டு குழந்தைய அங்கேயே மறந்துட்டு அவங்க ரூமுக்கே போயிடுறாங்க. குழந்தையோட அம்மா அப்பா அந்த பாட்டி கிட்ட குழந்தை எங்கன்னு கேட்கவும் அந்த பாட்டி நான் மொட்டை மாடிக்கு போனதா எனக்கு ஞாபகம் வருதுன்னு சொல்றாங்க. வானத்துல பறக்கிற பறவைகளை பார்த்து கை அசைச்சுக்கிட்டு குழந்தை மாடி மேல இருந்து கீழே விழுந்துருது. நல்ல வேலையா அவங்க அம்மா வந்து குழந்தைய கீழே விழுகாம பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டியோட பையன் இனிமே அவங்க அம்மா வீட்டுல இருந்தா குழந்தைக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கொண்டு போய் ஒரு நர்சிங் ஹோம்ல சேர்க்கறான். அங்க சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி அவங்க அம்மாவை அட்மிட் பண்ணவன் இவன் கிட்ட, இந்த இடத்துல எங்க அம்மாவை கொண்டு வந்து விட்டு ஒரு வாரம் ஆகுது, இன்னும் என்ன பார்க்க விட மாட்டாங்க, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சந்தேகப்படுற மாதிரியே பேசுறாங்க, தயவு செஞ்சு இங்கிருந்து உங்க அம்மாவை கூட்டிட்டு போயிருங்க, இங்க உங்க அம்மாவை சேர்த்தா அவங்க உயிருக்கே பெரிய ஆபத்துன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்ப சொல்றான். அதெல்லாம் கேட்காத இவன் அவங்க அம்மாவை அங்கேயே விட்டுட்டு கிளம்பி வந்துடுறான். அந்த அன்னைக்கு நைட் நர்சிங் ஹோம்ல இருக்க இவன் அம்மாவை யாரோ டார்ச்சர் பண்ற மாதிரி இவனுக்கு கனவு வருது. அதிர்ச்சியான அவன் அந்த அன்னைக்கு நைட்டே போய் அவங்க அம்மாவை கூட்டிட்டு வர்றதுக்கு நர்சிங் ஹோமுக்கு போறான். அங்க போய் பார்த்தா அண்டர் கிரவுண்ட்ல நிறைய பேர் கருப்பு துணி போட்டுக்கிட்டு நிக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி நரகத்திலிருந்து வந்த சாத்தான் மாதிரி ரெண்டு உருவம் செவுத்துல தொங்கிட்டு இருக்கு. யாரெல்லாம் அவங்களோட பெத்தவங்களை இந்த நர்சிங் ஹோம்ல கொண்டு வந்து விடுறாங்களோ அவங்களோட இளமையையும் சக்தியையும் இந்த மிருகம் உறிஞ்சி அவங்களோட பெத்தவங்களுக்கு கொடுத்துருது.